அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு ஜென்மத்திலே ராகு பகவான் குரு பார்வையுடன், உங்களுடைய சப்தமஸ்தானத்திலே கேது பகவான் எப்படி இருக்கப் போகிறது இந்த வருடம்? சர்பராஜா என்ன செய்யப் போகிறார்? நல்ல வருமானத்தை கொண்டாந்து சேர்க்க காத்து கொண்டிருக்கிறார் ராகு பகவான். காரணம், உங்களுடைய ஜென்ம ராசியிலே அமர்ந்திருக்கின்ற ராகு பகவானை குரு பார்வையிடுவதால் திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு என்பதை கொண்டாந்து சேர்ப்பார். எனவே பலவித நன்மைகள் நடைபெறுகின்ற காலமாக இந்த வருடம் இருக்கப் போகிறது. என்றாலுமே கூட சப்தமஸ்தானமான ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தல் அவசியம். வார்த்தை போர் என்பது அறவே தவிர்க்க வேண்டும். இருவரும் கலந்து பேசி புரிதலை அதிகப்படுத்த வேண்டும். மூன்றாவது நபர் தலையீட்டை குடும்பத்தில் தவிர்க்க வேண்டும். உடல் நலத்திலேயும் சற்று கவனம் செலுத்த வேண்டி வரலாம். உடல் ஆரோக்கிய பிரச்சனையிலே சிறு சிறு பிரச்சனைகள், வயிறு கோளாறு அடிக்கடி ஏற்பட்டு சில தொல்லைகளை தர நேரிடலாம் என்பதால் உணவு விஷயத்திலே நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் அகால போஜனமும் அடிக்கடி ஏற்படும் என்பதால் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். சுபகாரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாய் நடக்க காத்து கொண்டிருக்கின்ற வருடம் இந்த வருடம். காரணம், கும்பராசி ஜென்மத்திலே அமர்ந்திருக்கிற ராகுவான் குரு பார்வை பெற்றிருப்பதால் அனைத்து நன்மைகளையும் கொண்டு சேர்ப்பார். தடைகள், இதனால் வரை ஏற்பட்டிருந்த தடைகள் ஒவ்வொன்றை விலகிவிடும். திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நல்ல வரன் அவர்கள் விருப்பப்படியே அமைந்து அவர்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கும். திடீர் தனவரவும் தொழில் மாற்றமும் சில நன்மைகளை கொண்டு சேர்க்க காத்து கொண்டிருக்கிறது. மகளிர் அவர்கள் விரும்பிய ஆடை ஆபரண சேர்க்கை நல்லபடியாக அமைந்துவிடும். ஒரு சிலருக்கு வீடு, மனை, வாகன சேர்க்கை என்பது அற்புதமாக அமைந்துவிடும். திருமண நிச்சயம் என்பது நிச்சயித்தபடி நல்லபடியாக நடந்து அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அரசியல்வாதிகள் நல்ல சிறப்பான நிலையை எய்தக்கூடிய காலம் இந்த காலம். ஒரு சிலருக்கு பதவி அதிகாரத்துடன் கூடியதாக அமைந்து அவர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுக்கும். விவசாயிகள் நல்ல பயிர்களை பயிரிட்டு நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கப் போகிறது. மாணவர்கள் தம் நிலையுணர்ந்து படித்து நல்ல மதிப்பெண்களை பெற்று தீர்ப்பார்கள். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளுடைய ப பாராட்டுதல்களை பெறுவதற்கு சற்று சிரமப்பட்டாலும் கூட வருட முடிவிலே நற்பலன்களை நல்லபடியாக பெற்று விடுவார்கள். மொத்தத்திலே அறுபத்தஞ்சு விழுக்காட்டிற்கு மேல் ராகுகேது பகவான் உங்களுக்கு நன்மை தர காத்து கொண்டிருக்கிறார். ஓம் ஸ்ரீ சுவாமியே சரணமையப்பா, ஓம் ஸ்ரீ சுவாமியே சரணமையப்பா என்கின்ற சரண கோஷத்தை நீங்கள் தினமும் இருபத்தோரு முறை ஜபித்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கு எல்லா நலனும் பெற்றுத்தர வேண்டி சாய்நாத பகவான் காத்து கொண்டிருக்கிறார் என்று நாம் நம்புவோமாக.
Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.